சாலையை படியுங்கள் நூற்றி அறுபத்தி ஒன்பது. நல்ல ஓட்டுநரின் பண்புகள். ஒப்பிப்போ தாசாயே தாசாவா ஒரு நல்ல ஓட்டுநருக்கான சூத்திரம். வாகனம் ஓட்டும்போது எல்லா சூழ்நிலைகளிலும் மிகுந்த பொறுமையை கடைபிடியுங்கள். சாலையில் பிற வாகன ஓட்டிகளை மதியுங்கள். சாலையில் வாகனங்களை இயக்கும்போது அனைத்து சூழ்நிலைகளிலும் பொறுப்புணர்ச்சியுடன் நடந்து கொள்ளுங்கள். பாதுகாப்பாக எந்தவித ஆபத்தும் இல்லாமல் வாகனத்தை இயக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் வாகனத்தை இயக்குங்கள். சாலையில் தெளிவின்றி பிறர் செய்யும் தவறுகளை சகித்து கொண்டு விலகிடுங்கள். சாலையில் எந்த நேரத்திலும் ஏதாவது தவறுகள் நிகழலாம் என்று எதிர்பார்ப்புடன் வாகனத்தை இயக்குங்கள். சாலையில் தவறு செய்யும் பிற வாகனங்கள், இயற்கை பிரச்சனைகள், நமது வாகனத்தில் ஏற்படும் திடீர் கோளாறுகள் ஆகியவற்றை சமயோசிதமாக சமாளித்து பாதுகாப்பாக இயக்குங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் சாலை விதிகளை மதித்து வாகனத்தை இயக்குங்கள். வாகனம் பற்றிய அனைத்து தொழில்நுட்ப விஷயங்களிலும் புலமையுடன் சாலையில் வாகனத்தை இயக்குங்கள். மேற்கண்ட அனைத்து நெறிமுறைகளையும் கடைபிடித்து பாதுகாப்பாய் வாகனத்தை இயக்கி பத்திரமாய் வீடு வந்து சேர வாழ்த்துக்கள்.